தந்தை, மகன், தூயாவின் பேராலே எங்கள் எல்லோருக்காகவும் என்னாலும் காத்திருக்கும் நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. அன்பின் விழுதுகள் படர்ந்திட, மனித மாண்புகள் உயிர்த்திட, மனசிறையின் கதவுகள் உடைந்திடவே இறை உணர்வுகள் வாழட்டும், இறை உணர்வுகள் வாழட்டும். காணும் உணர்வுகள் வாழ்வினில் நதியாய் பாயட்டும். வேதத்தில் காணும் பண்புகள் நம் மனதினில் வாழ்வாய் அமையட்டும்.
பண்புகள் நம் மனதினில் வாழ்வாய் அமையட்டும்.
புதிய பாதையில் தொடர்ந்து புது யுகம் நாம் படைப்போம். இனி வரும் நாளில் புது வாழ்வில் இறை இன்பம் காண்போம்.
என்று
சிறகுகள்
மனிதமோ உயர்ந்திட மனசிறையின் கதவுகள் உடைந்திடவே
அன்புகள் உயிர்த்திட, மனசிறையின் உடைந்திடவே இறை உணர்வுகள் வாழட்டும், இறை உணர்வுகள் வாழட்டும். தந்தை, மகன், தூயாவின் பேராலே ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
ஆன்மாவோடும் இருப்பாராக.
திருப்பலியில் தகுதியோடு பங்கேற்க நம் பாவங்களுக்காக மனம் வருந்துவோம். எங்களை தந்தையுடனும் எல்லா மக்களுடனும் ஒப்புரவாக்க வந்த ஆண்டவரே இரக்கமாயிரம். பாவிகளை அழைக்க வந்த கிறிஸ்துவே இரக்கமாயிரம். எங்களுக்காக பரிந்து பேச தந்தையின் வலப்பக்கம் வீற்றிருக்கும் ஆண்டவரே இரக்கமாயிரம்.
எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக. Let us pray. O God, who show the light of your truth to those who go astray, so that they may return to the right path, give all who for the faith they profess the grace to reject whatever is contrary to the name of Christ, like Saint Gonzalo Garcia did unto martyrdom, and to strive after all that does it honor. Through our Lord Jesus Christ, your Son, who lives and reigns with you in the Holy Spirit, one God, forever and ever. Amen. கிறிஸ்துவின் 2024ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 7ஆம் தேதி புதன்கிழமை மாலை திருப்பலியில் பங்கேற்றுக் கொண்டிருக்கிறோம். என கொன்சாலா கார்சியா, செயின்ட் ரிச்சர்ட் எனும் புனிதர்கள் நினைவு கூறப்படுகின்றார்கள். திருப்பலி தொலைக்காட்சியிலும் இணையத்திலும் கண்டுபடுகின்ற குடும்பங்கள், வயதானவர்கள், நோயாளிகள், குழந்தைகள், இராணுவர்கள் அனைவருக்காகவும் இறைஞ்சுவோம். முதல் வாசகம் சாந்திபுரம் சேலம்.
அரசர்கள் முதல் நூலிலிருந்து வாசகம். அந்நாள்களில் ஆண்டவரின் பெயரை முன்னிட்டு சாலமோன் அடைந்த புகழை பற்றி சேபா நாட்டு அரசி கேள்வியுற்று கடினமான கேள்விகள் மூலம் அவரை சோதிக்க வந்தார். அவர் கேட்டவற்றுள் பதிலளிக்க இயலாதபடி எதுவும் அரசருக்கு புதிராக தோன்றவில்லை. சேபாவின் அரசி ஆண்டவரின் இல்லத்தில் அவர் செலுத்திய எரிபலிகள் ஆகியவற்றைக் கண்டு பேச்சற்று போனார். அவர் அரசரை நோக்கி கூறியது, உம்முடைய செயல்களையும் ஞானத்தையும் பற்றி என் நாட்டில் நான் கேள்விப்பட்டது உண்மையே என தெரிகிறது. நான் இங்கு வந்து அவற்றை நேரில் காணும் வரை அச்செய்திகளை நம்பவில்லை. உண்மையில் நான் கேள்விப்பட்டதை விட உம் ஞானமும் செல்வமும் மிகுதியாயிருக்கின்றன. உம்மீது பரிவு கொண்டு உம்மை இஸ்ரேல் அரியணையில் அமர்த்திய உம் கடவுளாகிய ஆண்டவர் போற்றி. ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி.
உன் வழியை ஆண்டவரிடம் ஒப்படைத்துவிடு, அவரையே நம்பியிரு. ஆளரின் வாய் ஞானத்தை அறிவிக்கும், அவர்கள் நா நீதி நெறியை எடுத்துரைக்கும். கடவுளின் திருச்சட்டம் அவர்களது உள்ளத்தில் இருக்கின்றது, அவர்களின் கால்கள் சறுக்குவதில்லை. நெருக்கடியான நேரத்தில் அவர்களுக்கு வலிமையும் அவரே. ஆண்டவர் துணை நின்று அவர்களை விடுவிக்கின்றார்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா. ஆண்டவரே, உண்மையினால் அவர்களை உமக்கு அர்ப்பணிமாக்கியருளும். உமது வார்த்தையே உண்மை. அல்லேலூயா. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மார்க் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கு.
வெளியே இருந்து மனிதருக்குள்ளே சென்று அவர்களை தீட்டுப்படுத்தக்கூடியது ஒன்றுமில்லை. மனிதருக்குள்ளே இருந்து வெளியே வருபவையே அவர்களை தீட்டுப்படுத்தும். கேட்கச் செவியுள்ளோர் கேட்கட்டும் என்று கூறினார். அவருடைய சீடர் அவரிடம் இந்த உவமை பற்றி கேட்க, அவர் அவர்களிடம், நீங்களுமா இந்த அளவுக்கு புரிந்து கொள்ளாமல் இருக்கிறீர்கள்? வெளியே இருந்து மனிதருக்குள்ளே செல்லும் எதுவும் அவர்களை தீட்டுப்படுத்த முடியாது என உங்களுக்கு தெரியாதா? மேலும் மனிதருக்குள்ளே இருந்து வருவது அவர்களை தீட்டுப்படுத்தும். ஏனெனில் மனித உள்ளத்திலிருந்து பரத்தமை, களவு, கொலை, விபச்சாரம், பேராசை, தீச்செயல், வஞ்சகம், காமவெறி, பொறாமை, பழிப்புரை, செருக்கு, மதிகேடு ஆகியவற்றை செய்ய தூண்டும் தீய எண்ணங்கள் வெளிவருகின்றன. தீயனவாகிய இவை அனைத்தும் உள்ளத்திலிருந்து வந்து மனிதரை தீட்டுப்படுத்துகின்றன என்றார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். If you love Yahweh your God and follow His ways, keep His commands, His laws and His customs, you will live. உன் கடவுளாகிய ஆண்டவர் மீது அன்பு பாராட்டு, அவரை பின்பற்றி அவரது வழியில் நட, அவரது கட்டளைகளையும் நியமங்களையும் முறைமைகளையும் கடைபிடி, அப்போது நீ வாழ்வாய். இயேசு அன்பார்ந்த சகோதர சகோதரி, அன்பார்ந்த தொலைக்காட்சி விசுவாசிகளே, If anyone wants to be a follower of mine, let him renounce himself and take up his cross every day and follow me. என் பொருட்டு தன் உயிரை இழப்பவனோ அதை காத்துக்கொள்வான். தன்னையே மறக்க, தன்னையே துறக்க, தன்னையே திறக்க. Forgetting oneself, denying oneself and opening oneself. Pecunia, pulcherrima, prestige, power, pleasure, profit. இவைகளெல்லாம் மனிதனை அழிவுக்கு இட்டுச் செல்பவை. பணம், புலனின்பம், மதிப்பு, அதிகாரம், சிற்றின்பம், லாபம். Focus on gratitude. Give up worry. Trust in divine providence. Give up bitterness. Turn to forgiveness. Give up anger. Be more patient. Give up negativism. Be positive.
நன்றி உள்ளவனாயிரு, கவலைப்படாதே, இறை பராமரிப்பில் நம்பிக்கை கொள், கசப்பானவற்றை மற, கோபத்தை துறந்து மன்னிக்க பழகு, பொறுமையை கடைபிடி, எதிர்மறையானதை விடுத்து நல்லவற்றை நாடு. ஜெபம். Lord, direct our actions by your holy inspiration and carry them toward by your gracious help. அன்பு தந்தை இறைவா, நீர் உமது ஆவியினால் எங்களை வழிநடத்தி உமது அன்பினை சுவைத்து பிறரோடு பகிர்ந்து வாழ வரமருளும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென், ஆமென்.
நற்கருணை மாலை. இது இயேசுவின் உடல், இது இயேசுவின் ரத்தம், இது இயேசுவின் உடல் என்பதால் என் உடலில் வியாதி இல்லை. இது இயேசுவின் ரத்தம் என்பதால் என்னில் சோர்வில்லை. இது இயேசுவின் கண்கள் என்பதால் என் பார்வையில் பழுதில்லை. இவை இயேசுவின் உதடும் நாவும் என்பதால் என் பேச்சில் பொய்யில்லை. இவை இயேசுவின் கரங்கள் என்பதால் நான் கொடுப்பதில் மகிழ்வடைகின்றேன். இவை இயேசுவின் கால்கள் என்பதால் நான் நன்மை செய்ய நடக்கின்றேன். இது இயேசுவின் சிந்தனை என்பதால் என் திட்டங்களில் தெளிவுள்ளது. இது இயேசுவின் உள் மனம் என்பதால் எனது முடிவுகள் சரியானவை. இது இயேசுவின் நொடிமனம் என்பதால் என் குறைகளெல்லாம் குணமடைகின்றன. இது இயேசுவின் இயல் என்பதால் நான் ஆவியானவரால் இயக்கப்படுகின்றேன். ஆமென்.
Let us pray. Having consumed these gifts on this day of Saint Gonzalo Garcia, we pray, O Lord, that by our participation in this mystery, the saving effects upon us may grow. We ask this through Christ our Lord.
Amen.
இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, அடுத்த வாரம் புதன்கிழமையிலிருந்து தவக்காலம் ஆரம்பமாகிறது. தவக்காலத்திலிருந்து திருப்பலிகள் காலையில் நடைபெறுபவைகள் காலையில் நடைபெறும் என்பதை அறிவிக்கின்றோம். மேலும் நிறைய பேர் திருப்பலி கருத்துக்கள் கொடுத்திருக்கின்றீர்கள். அவைகள் எல்லாம் முடிவடைகின்றன. கருத்துக்களை தவக்காலத்தில் புதுப்பித்துக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவா உமக்கு நன்றி.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, மரியாயின் மாஸ்டர் திரு இருதயமே, புனித சூசையப்பரே, எங்கள் பேர் கொண்ட சகல புனிதர்களே, இயேசு மரி சூசை, எங்கள் எல்லோருக்காகவும்
என் சிநேகமாயிரும், என்னில் ரட்சணியமாயிரும், எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும், எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள், எங்களை ரட்சியும்.
நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. தந்தை மகன் தூயாவின் பேராலே இயேசுக்கே புகழ்.
ஆமென். மரியே வாழ்க.
Good evening and God bless all of you.
Good evening, Father.